நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் JS welding worker சார்பாக உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இந்த ஒர்க்கு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் பூலாங்குடி OFT factory பக்கத்தில் பூலாங்குடிங்கிற ஒரு ஏரியாவில் முதல் மாடியில் செட் அமைப்பு நாங்கள் பண்ணியிருந்ததை நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். ஏற்கனவே அவுட்லுக்கு ஒரு சில காரியங்களை எரெக்ஷன் பண்ணது, சீட் அடித்ததை நான் வீடியோவில் காட்டியிருந்தேன். இப்போ செட்டுக்குள்ளே விண்டோ ஃபிட் பண்ணுறது, டோர் ஃபிட் பண்ணுறது, ஒரு சில காரியங்கள், சேஃப்டி கிரில், அந்த விண்டோவுக்கு சேஃப்டி கிரில் செட் பண்ணுறது, ஒரு சில காரியங்களை நான் வீடியோவில் காட்டுறேன். இந்த செட்டை வந்து நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோக்களை நாங்கள் வந்து வெளியிடுவோம், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ஒரு சில பிளான் பண்ணியிருப்பீங்க, செட் அமைப்பு பண்ணணும். ஒரு சில இடங்களில் மெத்தையில், கிரவுண்ட் ஃப்ளோரில், வீட்டுக்கு முன்னாடி, பேக் சைடு ஒரு சில அமைப்பு நீங்கள் செட் அமைப்பு பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருப்பீங்க. அதுக்கு கண்டிப்பாக பிரயோஜனமாக இருக்கும். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், ஃபுல் ஸ்க்ரீன் வச்சு பாருங்கள். இந்த செட்டில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அப்போலோ பிராண்டட் பைப்பில் 2 mm திக்னஸ், ஒரு சில இடங்களில் போஸ்ட்டு, ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா 2.5 mm திக்னஸில் ஹெவி மெட்டீரியலில் டபுள் கோட்டிங் பெயிண்டிங் பண்ணி சிறந்த முறையில் நாங்கள் பண்ணி கொடுத்துருக்குறோம். இதில் யூஸ் பண்ண எல்லா மெட்டீரியலுமே பார்த்தீங்கன்னா ஹெவி மெட்டீரியலு. சீட்டும் பார்த்தீங்கன்னா JSW சீட்டில் 0.47 திக்னஸில் ஒயிட் கலரில் சிறந்த முறையில் நாங்கள் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஒயிட் கலர் எதுக்குன்னா அந்த வீடோட ஒயிட் கலர் மேக்ஸிமம் எதுக்கு நாங்கள் போட்டதுன்னா ஹீட்டை வந்து பார்த்திங்கன்னா ரிஃப்ளெக்ட் பண்ணி கொடுத்துரும். இன்னொரு பர்பஸ் என்ன யூஸ் ஆகுதுன்னா ஹீட்டு வந்து பார்த்திங்கன்னா செட்டுக்குள்ளே, அதாவது செட்டுக்குள்ளேயும் கொஞ்சம் கம்மியாக வரும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளேயும் ஹீட் அந்தளவுக்கு இறங்காது. மெயினாக மெத்தையை பாதுகாக்கிறதுக்கு என்ன அம்சங்களோ அந்த செட்டுக்குள்ளே நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். அதை தாண்டி வீட்டுக்குள்ளேயும் வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலி இருக்கும் பொழுது அவங்களுக்கு ஹீட்டு வரக்கூடாதுங்கிற பட்சத்தில் அந்த செட்டை நாங்கள் வடிவமைச்சு கொடுத்துருக்குறோம். இந்த ரெண்டு பர்பஸுமே நாங்கள் வந்து யோசித்து அதுக்குண்டான செட்டை வடிவமைச்சு அந்த செட்டு இருக்கிற இடத்துக்கு எப்படி கொண்டு வரணும், எப்படி செய்யணுங்கிறத நாங்கள் பார்த்து பார்த்து பண்ணி கொடுத்துருக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா செட்டு நல்லாவே வந்திருக்கு. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா UPVC window, door வந்து பார்த்திங்கன்னா மர டோர்லேயே நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபிட் பண்ணி கொடுத்துருக்குறோம். எல்லாமே பார்த்திங்கன்னா எங்களுடைய JS team தான் நாங்கள் வந்து சிறந்த முறையில் நாங்கள் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஸ்லைடிங் டோர் வர இடத்துல எப்படி சேஃப்டி கிரில் கொடுக்கணும், அந்த ஸ்லைடிங் டோர் எதற்காக வருது, ஓப்பன் டோர் வந்து நம்ம எதுக்கு ஃபிட் பண்ணுறோம், அந்த இடத்துல சேஃப்டி கிரில் யாரும் உள்ளே வராத அளவுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா விண்டோவில் வந்து பார்த்திங்கன்னா பார்த்து பார்த்து நாங்கள் பண்ணி கொடுத்துருக்குறோம். இது செட்டோட ஃப்ரண்ட்டு பாருங்களேன். ஃப்ரண்ட் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு எலிவேஷன் கொடுக்கணும், இந்த செட்டில் இந்த வீட்டுக்கு எந்த மாதிரி கொண்டு வரணுங்கிறத நாங்கள் பார்த்து தெளிவான முறையில் பண்ணி கொடுத்துருக்குறோம். அந்த UPVC கற்று முத கொண்டு நாங்கள் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்குறோம். பொதுவாக கேரளா ரூஃபிங்கில் வரும் அந்த கற்று, ஆனாலும் கூட இந்த இடத்துல அந்த UPVC கற்று நாங்கள் செட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பிரயாசப்பட்டு அதை செய்யணும், பண்ணணும், ஒரு எலிவேஷனை கொண்டு வரணுங்கிறத நாங்கள் பார்ட்டிக்காரங்கள்ட்ட சொல்லி அந்த காரியத்தை நாங்கள் பண்ணணும். இது ஃப்ரண்ட்டு அண்டு பேக் ஏரியாவை பாருங்கள். எந்த அளவுக்கு செட்டு நம்ம நார்மலாக செட்டு போடுறோம், அந்த செட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எலிவேஷன் இல்லாமல் செட்டு கொண்டு வரக்கூடாதுங்கிறத நினச்சி செட்டு வந்து பார்க்குறதுக்கும் நல்லா இருக்கணும், ஃப்ரண்ட் அண்டு பேக்கு எலிவேஷன் நல்லா இருக்கணும், எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்கிறோம். இதுவரை பார்த்த நேயர்களுக்கு நன்றி. தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் தெரிஞ்சவங்களுக்கு, சொந்த பந்தங்களுக்கு என்னுடைய நம்பரை ஷேர் பண்ணுங்கள், சேனலை ஷேர் பண்ண. இதுவரை வாட்ச் பண்ண ஒவ்வொரு நேயர்களுக்கும் மனதார அந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.